ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
நீலகிரி மாவட்டம் ஊட்டிக்கு குடும்பத்துடன் சுற்றுலா வந்த இளைஞர் ஒருவர் படகு சவாரி செய்தார். படகு இல்ல ஏரியில் 4 பேர் செல்லக்கூடிய படகை எடுத்து சென்றார். ஏரியின் நடுவே சென்ற பின் நீந்திவிட்டு வருவதாக கூறிவிட்டு ஆபத்தை உணராமல் திடீரென ஏரியில் குதித்தார். சற்று நேரத்தில் நீந்த முடியாமல் தத்தளித்தார். இதை பார்த்த மீட்பு குழுவினர் அவர் பக்கம் படகை திருப்பினர். கை கொடுத்து அவரை படகில் ஏற்றினர். பதட்டம், பயத்தில் இருந்த இளைஞர் சிறிது நேரத்திற்கு பிறகு சகஜ நிலைக்கு வந்தார்.
இருக்கு. ஸ்விம்மிங் தெரியும் பஸ். ஸ்விம்மிங் தெரியும்னா இங்க வந்து குதிக்க முடியுமாண்ணா? என்னண்ணா நீ? ஆ? சும்மா ஃப்ரெண்ட்லியாவா? 2 நிமிஷம் நீ போயிருப்ப உள்ள. ஜம்ப் பண்ணிட்டுக்கிறாரு. ஸ்விம்மிங் தெரியும், ஜம்ப் பண்ணிட்டுக்கிறாரு பாரு. உள்ள போயிட்டு பாரு என்ன. ஜம்ப் பண்ணிட்டுக்கிறாரா? இருங்க இருங்க, நீங்க பயப்படாதீங்க. ஒரே நிமிஷம் இருங்க. என்ன இது மாதிரி நீ பண்ணிட்டுக்காத. மூஞ்ச கழுவுதா அங்க போ.
அந்த இளைஞருக்கு நீச்சல் தெரியும் என்றாலும் ஊட்டி படகு இல்ல ஏரியின் தண்ணீரின் அதிக அடர்த்தி, குளிர்ச்சித்தன்மை காரணமாக அவரால் நீந்த முடியாமல் திணறி இருக்கலாம் என சொல்லப்படுகிறது. ஏரியில் குதித்து படகு இல்லத்தையே பரபரப்பாக்கிய அந்த இளைஞரை படகு இல்ல நிர்வாகிகள் எச்சரித்து அனுப்பினர்.